வேணும் வேணும்னே முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி மாதிரிதான் இருக்கு எங்கிருந்து தண்ணி வருதுன்னு கேட்டா பூமியில தான் வருதுன்னு சொல்ற இப்படிலாம் கிட்ட பேசலாமா இது மாதிரிலாம் பேசலாமா என்ன இருந்தாலும் அந்த லேடி சொன்ன அந்த பதில்ல லாஜிக் இருக்குங்க அவங்க சொன்ன பதில் லாஜிக்கான பதில் தான் இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இது கிடையாது எனக்கு என்னவோ இந்த அம்மா ரொம்ப காண்டா இருப்பாங்க அதனால அதனாலதான் இப்படி பதில் சொல்லியிருப்பாங்க போல ஏன்னா அங்க அவ்வளவு பேர் இருக்காங்க வெயிலா இருக்கு வெயில உட்கார வச்சு பேசுறாங்க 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 பேசிட்டே இருக்காங்க அந்த ஒரு எரிச்சல தான் அந்த அம்மா இப்படி பதில் சொல்லியிருப்பாங்க தண்ணி எங்க இருந்தமா வருதுன்னு கேட்டதுக்கு ஆ பூமியில இருந்துதான் வருது அதுக்குள்ள கூட தெரியாதா அப்படின்ற மாதிரி கடுப்பாகி அந்த அம்மா பதில் சொல்லியிருக்காங்க இத மாதிரி ஏகப்பட்ட நகைச்சுவையான நிகழ்வுகள் திமுகவினர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள்ல நடந்திருக்கு அது எல்லாத்தையுமே நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளிப்பிங்கா பார்க்கலாம் ஓகேவா எப்பொழுதும் எதிராசம் வடிவழகிய நிதய தொழுதால் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிரே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா எனதர்மை என்னவருக்கும் வணக்கம் சப்ப முக்க சைனா காரனுடைய கொத்தடிமை தான் தி ஹிந்து ஊடகம் இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இந்த ஹிந்து ஊடகம் இருக்கு இவன் தீவிரமான லொட்டாங்கை சித்தாந்தவாதி ஹிந்து விரோதி இந்த நாட்டிற்கு விரோதமான இந்த நாட்டிற்கு எதிரான செய்திகள் தான் அந்த ஊடகங்கள்ல அதிகமாக வரும் இந்த ஹிந்து ஊடகம் இருக்கு இவன் சப்பமூக்கனுக்கு மட்டும் கொத்தடிமை கிடையாது நம்ம அறிவாலயம் இருக்கு பாருங்க அந்த அறிவாலயத்துக்கும் இவன் கொத்தடிமை தான் இங்க இருக்கிற கொத்தடிமை ஊப்பிசுகளுக்கே இந்த ஹிந்து ஊடகமானது டஃப் கொடுக்கும் அந்த அளவு திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் ஜாலரா அடிப்பான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இப்ப ஹிந்துல ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க Oh. Yeah. மத்திய அரசு திட்டங்களுக்கு மத்திய அரசை விட தமிழகத்தின் திராவிட மாடல் அரசு தான் அதிகமா நிதி மத்திய அரசை விட மாநில அரசு தான் மத்திய அரசு திட்டத்துல அதிகமான நிதிகளை தருது அப்படின்ற மாதிரி பச்சையா புலுகி இருந்தானுங்க அந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா தமிழகத்துடைய அப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சும்மா இருப்பாரா நீங்களே சொல்லுங்க அவரு சும்மா இருப்பாரா உடனே அவருடைய அட்மீனை கூப்பிட்டு எப்பா இந்த ஒரு நியூஸ் ஆர்டிக்கலை ஷேர் பண்ணி மத்திய அரசையும் பாஜகவும் கலாச்சி ஒரு மீ போட்டு விடு அப்பதான் நம்மளுடைய கொத்தடிமை ஊபிஸ்கள் குதகலமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு போல அந்த அட்மினும் ஒரு ட்வீட்ட போட்டிருந்தாரு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுறேன் செய்து பாருங்களேன் பிரதமர் வீடு வழங்கும் திட்டம் பிரதமர் மீன்வள திட்டம் உயிர் நீர் என பிரதமரின் பெயரையும் ஸ்டிக்கரில் பிரதமரின் முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் அவர்களை காட்டிலும் அதிகமாக படியலப்பது மாநில அரசு தான் படையப்பா பட காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான் ஆனால் அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என சேலம் அரசு விழாவில் பேசியிருந்தேன் பேசினேன் என்பதை விட பேச வேண்டிய நிலைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டால் தள்ளப்பட்டேன் என்றுதான் கூற வேண்டும் அது தி ஹிந்து நாளிதழில் செய்தியாகி தரவுகளோடு விவரிக்கப்பட்டுள்ளது இனியாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை ஒன்றிய பாஜக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி பாஜகவை கலாய்க்கிற மாதிரி இப்படி ஒரு ட்விட்ட நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காரு மத்திய அரசு திட்டங்களுக்கு அதிகமா படியல மாநில அரசா அந்த மாநில அரசுக்கே படி இலக்கிறது நாங்க தான் நாங்க கட்டுற வரி பணத்துல தான் நீங்க ஆட்சியே நடத்துறீங்க இதுல மோதியும் பாஜகவும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி வேற பேசி வச்சிருக்காரு அதாவது மத்திய அரசு திட்டங்களுக்கு மாநில அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு தான் அதிகமான நிதி பகிர்வு கொடுக்குது ஆனாலும் பாருங்க அவங்க எல்லாருமே ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு இப்போ உங்க வழிக்கே நாங்க வரோம் முதல்வர் நாங்க கட்டுற வரி பணத்துலதான் நீங்க ஆட்சியே நடத்துறீங்க உங்களுடைய திராவிட மாடல் அரசே நடக்குது ஆனா நீங்க நீங்க தமிழகத்துல புதுசா கட்டுற பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாப் லைப்ரரி ஹாஸ்பிட்டல் இத மாதிரி எல்லா கட்டிடங்களுக்கும் எல்லா கட்டமைப்புகளுக்கும் நீங்க ஏன் உங்களுடைய தந்தை பெயர் வைக்கிறீங்க கருணாநிதி பெயர் வைக்கிறீங்க ஏன் எங்களுடைய வரிப்படத்துல கட்டின ஒரு கட்டிடத்துக்கு உங்களுடைய தந்தையார் பெயரை வைக்கிறீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க நீங்க என்ன உங்க சொந்த காசை போட்டு அதெல்லாம் கட்டினீங்க இல்ல இல்ல அப்படி பொழுது ஏன் எங்க பார்த்தாலும் கருணாநிதி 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 சொல்லிட்டு எல்லா இடத்துலுமே கருணாநிதி பெயரும் அவருடைய புகைப்படத்தையும் நீங்க ஒட்டி வைக்கிறீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு நீங்க தமிழ்ல பெயரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே படாம இது எல்லாமே திராவிட மாடல் அரசின் சாதனைகள்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க ஆனா இங்க என்ன சொல்றீங்க பாஜகவும் மோதியும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மழை பழைய போடுறீங்க கேலி கிண்டல் பண்றீங்க இது மாதிரியான விஷயங்களை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் இந்த திராவிட மாடல் அரச காரி துப்பி கழுவி ஊத்த மாட்டாங்களா முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டா நம்ம அண்ணாமலை என்ன சும்மா இருப்பாரா கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா சினிமால எல்லாம் பாத்திருக்கீங்களா அவன் பொருள் எடுத்து அவனையே போட்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு சம்பவத்தை தான் அண்ணாமலர்கள் பண்ணிருக்காரு பாக்காம சும்மா வச்சு செஞ்சு விட்டாரு அந்த ட்வீட்டை இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க இந்தியா முழுவதும் மொத்தம் ஐம்பத்தி நான்கு மத்திய அரசு உதவியில் செயல்படும் திட்டங்களும் இருநூத்தி அறுபது மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் நேரடி திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன தமிழகத்தில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் வரி பகிர்வு மானியங்கள் உதவித்தொகை திட்டங்களுக்கான பங்கீடு நெடுஞ்சாலைகள் விமான நிலையங்கள் துறைமுகங்கள் ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு துறை திட்டங்கள் என ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி நிதி மத்திய அரசு வழங்கியுள்ளது உண்மை இப்படி இருக்க முரசொலியை திமுகவினரே படிப்பதில்லை என்பதற்காக ஆங்கில முரசொலியில் ஆங்கில முரசொலியில் அதாவது இந்த ஹிந்துவ ஆங்கில சொல்றாரு இந்த ஆங்கில முறசொலியில் தங்கள் வசதி கேட்ட கதைகளை எழுத சொல்லி அதை கொண்டு வந்தால் மக்கள் நம்பி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கோவில் படத்தில் வரும் வடிவேலு நகைச்சுவை போல மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வந்தது இனியும் நடக்காது அப்படின்ற மாதிரி அவங்க எப்படி கேலி கிண்டல் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்களும் வச்சு செஞ்சு விட்டாரு இதே மாதிரி தான் வடிவேலுவை ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வர மாதிரிதான் இந்த திமுகவின் அமைச்சரவை இருக்குன்னு சொல்லி இருந்தாரு இப்ப நடா கோவில் படத்துல வரக்கூடிய ஒரு காமெடியை குவாட் பண்ணி மறுபடியும் வடிவேலுவையும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கம்பேர் பண்ணி இப்படி பயங்கரமா காய்ச்சி விட்டுருக்காரு இது மாதிரிலாம் அவதூறு பரப்புற மாதிரி செய்திகளை நம்ம போட்டோம்னா அண்ணாமலை நம்மள வச்சு செஞ்சிட மாட்டாரா அப்படின்ற மாதிரி இந்த திமுக தலைமை கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா இஷ்டத்துக்கும் ஏதாச்சும் ஒரு குரலையை கலப்பி விட்டுட்டே இருப்பாங்களா இந்த திமுக காரங்க இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வரவேல போல நாங்களா தாத்தா காலத்து திமுக நாங்களா தாத்தா காலத்து திமுகனு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி இந்த திமுக காரங்க எல்லாருமே தாத்தா காலத்து திமுக நின்னுட்டாங்க போல அதனால மட்டும்தான் பொயின்னு தெரியற கூட ரொம்ப தைரியமா பொதுவழில இப்ப எல்லாம் பேசிட்டு வராங்க எப்பதான் இந்த திமுக காரங்க நிகழ்காலத்துக்கு வந்து இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரியான அரசியலை பண்ண போறாங்களோ சத்தியமா தெரியல அது எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் இப்போ அண்ணாமலை கருத்துக்கு வரலாம் முரசொலி பத்திரிகையை எவனும் படிக்கிறது இல்லைன்னு சொல்லி ஆங்கில முரசொலியா இருக்கக்கூடிய தி ஹிந்துல திமுக காரங்க பரப்பக்கூடிய இந்த ஒரு செய்தியை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு தி ஹிந்துவை இதை விட கேவலமா யாராலையும் அசிங்கப்படுத்தவே முடியாது தி ஹிந்துவை பார்த்து நீ திமுகவின் கொத்தடிமை நீ திமுகவின் ஜால்ரா அறிவாலயத்தின் கொத்தடிமை நீ கொத்தடிமை நாய் நீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட அவங்க யாருமே பெருசா ஹர்ட் ஆயிருக்கவே மாட்டாங்க ஆனா ஆங்கில முரசொலின்னு சொன்னாரு பாத்தீங்களா அதுதான் அந்த ஆங்கில முரசொலி அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அவங்கள பயங்கரமா ஹர்ட் ஆக்கிடுச்சு நம்ம அண்ணாமலை தான் இந்த முரசொலிய டாய்லெட் பேப்பர்னு சொல்லியிருந்தாரு இப்போ தி ஹிந்துவ முரசொலின்னு சொல்றதன் மூலியமா தி ஹிந்துவையும் நம்ம அண்ணாமலை அவர்கள் டாய்லெட் பேப்பர்னு சொல்லியிருக்காரு இதை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் பண்ண இன்னொரு நகைச்சுவையான சம்பவத்தை பற்றி பார்க்கலாம் நம்ம தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது சந்தி சிரிச்சிட்டு இருக்கு தமிழகத்துல இந்த போதைப் பொருட்களுடைய நடமாட்டமானது அதிகமா இருக்கு தமிழகத்துல இந்த படுகொலைகள் தொடர் படுகொலைகளானது அதிகமாயிருக்கு திருட்டு பாலியல் குற்றங்கள் அதிகார அத்துமீறல்னு ஒரு மாநிலத்துல என்னென்னலாம் நடக்க கூடாதோ அது எல்லாமே சர்வ தனந்தன தமிழகத்துல நடந்துட்டு தான் இருக்கு இதெல்லாம் கண்டுக்காம இத பத்தி கொஞ்சம் கூட கவலையே கவலையப்படாம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நேரா போயிட்டாரு இஸ்ரேலை கண்டிக்கிறதுக்கு ஓடி போயிட்டாரு என்ன மேட்சு யார் ஆடுறா எதனால இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம எந்த ஒரு புரிதலும் இல்லாம இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த ஒரு போர்ல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்த ஒன்று சொல்லியிருக்காரு இஸ்ரேலை கண்டித்தும் ஈரானுக்கு ஆதரவாகவும் அவர் ஒரு ஒரு முதல்வர் பொறுப்பு எவ்வளவு முக்கியமான ஒரு பொறுப்பு அந்த ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை குழுமைப்படுத்துறதுக்காக நம்ம ஸ்டாலின் அவர்கள் இத ஒரு ட்வீட்டை போட்டு வச்சிருக்காரு வெறும் இஸ்லாமியருடைய ஓட்டுக்காக மட்டும்தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படிப்பட்ட ட்வீட்டை போட்டிருக்காரு இஸ்ரேலுக்கும் பாலஸ்டீனுக்கும் ஏன் சண்டை தெரியாது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏன் சண்டை தெரியாது ஆனா அங்க அடி வாங்கி எல்லாமே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுனால நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரிலாம் பேசுறாரு அது மட்டும் இல்லாம நோ மோர் வார் அப்படின்ற மாதிரி வெல்லக்கூடிய வேற ஆடிட்டு இருக்காரு இங்க தமிழகத்தின் நிலைமையே நாளுக்கு நாள் மோசமாயிட்டு போயிட்டு இருக்கு இங்களுடைய மக்களால நிம்மதியை வாழ முடியல இதுல இவர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய சண்டை பத்தி பேசுறதுக்கு போயிட்டாரு நீங்களா சண்டை போடாதீங்க இஸ்ரேல நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அங்க கூட இஸ்லாமியர்கள் ரொம்ப ரொம்ப அப்பாவிகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டே இருந்தாங்க ஒரு சில பேர் ஒரு புத்தகத்தை கூட வெளியிட்டு இருந்தாங்க உங்களுக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும் எனக்கென்னவோ அந்த ஒரு தாக்கத்திலிருந்து பிரதமர் ஸ்டாலின் அப்படின்ற அந்த ஒரு தாக்கத்துல இருந்து இன்னமும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியே வரல போல இப்போ படி மேல போயிட்டு நான் ஏன் குளோபல் லீடர் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்புல இது மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் பத்தி எதுவுமே தெரியாம இது மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் பேசிட்டு வராரு கொரோனா காலகட்டத்துல ஒரு காமெடி பண்ணாங்கல ஞாபகம் இருக்கா நீங்க மருந்து தரலான்னா என்ன நாங்க வெளிநாடுகள் இருந்து இறக்குமதி செய்யறோம் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா அத மாதிரிதான் இதுவும் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல்ல என்ன நடந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை தயவு செய்து யாராச்சும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேளுங்க அவரு அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரான்னு பாப்போம் கேவலம் இஸ்லாமியருடைய ஓட்டுக்காக திமுக பாருங்களா என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களா நீங்க என்னதான் இஸ்லாமிய நாடுகளுக்கு முட்டு கொடுத்து பேசினாலும் இஸ்ரேலுக்கு எதிராக நீங்க இது மாதிரிலாம் பேசினாலும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க ஏன்னா நீங்க சமீபத்துல இஸ்லாமியர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகளில் இடிச்சீங்க பாத்தீங்களா அதனாலேயே மக்கள் அந்த இஸ்லாமிய மக்கள் உங்களை மன்னிக்கவும் மாட்டாங்க அந்த சம்பவத்தை மறக்கவும் மாட்டாங்க இப்ப உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் அந்த விஷயத்துக்கு பாருங்களேன் மதுரை அருகே நள்ளிரவில் அட்டகாசம் ஏட்டுவை அறைக்குள் தள்ளி பூட்டி காவல் நிலையம் சூறை தப்பிய போதை வாலிபர்களுக்கு வலை இங்க நம்ம தமிழகத்துல போலீஸ் ஸ்டேஷனே அடிச்சு பறக்க விட்டுருக்காங்க ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு போயிட்டாரு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கூடிய தவித்த தமிழர்களை காப்பாத்துறதுக்காக கோயம்பேட்ல இருந்து பஸ் அனுப்பி அவங்களெல்லாம் மீட்டு கொண்டு வந்தாங்க இல்லையா சோ அவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க இப்படி மாசாதான் தான் பேசுவாங்க இத மாதிரி இஸ்ரேல் ஈரான் சண்டை குறித்தான ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் பேசல விசிக தலைவர் திரு திருமாவளவர்களும் பேசியிருக்காரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கக்கூடியவர்களும் பேசியிருக்காங்க சில இஸ்லாமிய கட்சி தலைவர்களும் பேசியிருக்காங்க இன்னும் நிறைய பேர் என்னென்ன கருத்தையோ பேசிட்டு வராங்க இதே மாதிரி நீங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக இது மாதிரி கடுமையான விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சீங்கன்னா அவங்களை கடுமையா நீங்க தாக்கி பேசினீங்கன்னா இஸ்ரேல் காரை என்ன இதெல்லாம் பார்த்து பயந்துருவானா பயந்து நடு நடுங்கி போயிடுவானா இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தியான்பு என்ன சொன்னாரு இப்போ ரீசெண்டா என்ன சொன்னாரு ஈரான் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு சபதம் வேற போட்டிருக்காரு அதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இசேல்காரன் என்ன சொல்லிருக்கான்றதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு வருத்தமா இருக்கிறது யார் மேல தெரியுமா உங்களை மாதிரியான ஆட்களை தேர்ந்தெடுத்த தமிழக மக்களை பார்க்கும் பார்க்கும்பொழுதுதான் பாவங்க உண்மாலே இந்த தமிழக மக்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க என்ன சொல்றதுன்னே தெரியல சுநதாகச் கன கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடு சந்தீரன் நடக்கும் ஜெயஹிந்த் வந்தே மாதுரம்